இந்த SIR enumeration form வந்து ஆல்மோஸ்ட் எல்லார் கையிலையும் இந்நேரம் கிடைச்சிருக்கும். அப்படி கிடைத்தவங்க வந்து இந்த ஃபில் பண்ணுறதுல சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கு. நம்ம எப்படி ஆன்லைனில் ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ ஆஃப்லைனில் எப்படி ஈஸியாக ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸாக சொல்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ இந்த ஃபார்மை பார்த்தீங்க அப்படின்னா நாலாக பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நாலில் பிரிச்சது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன், முதலே உங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே அங்கேயே இருக்கும். செகண்ட் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பேசிக்கான இன்ஃபர்மேஷன், உங்களோட டேட் ஆஃப் பர்த், ஆதார், உங்கள் பேரண்ட்ஸோட இன்ஃபர்மேஷன் இதெல்லாமே இருக்கும். தேர்ட் டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஆப்ஷனல். எப்படி ஆப்ஷனல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2002 SIR கணக்குப்படி உங்களுடைய ஓட்டு வந்து 2002 SIRல இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தேர்ட் டேபிளை ஃபில் பண்ணணும். அப்படி 2002 SIRல உங்களுடைய இன்ஃபர்மேஷன், உங்களுடைய ஓட்டர் ஐடி எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களுடைய பேரண்ட்ஸோட ஓட்டர் ஐடி, அவங்களுடைய பேர் இதெல்லாம் ஃபில் பண்றதுக்கு தான் இந்த ஃபோர்த் டேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு டேபிள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேபிள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபர்ஸ்ட் டேபிள்ல என்ன இருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேபிள்ல உங்களுக்கு வந்து எல்லாமே ப்ரீ பிரிண்டட் இன்ஃபர்மேஷங்கிறத பார்த்தோம். உங்களுடைய பேருக்கு, உங்களுடைய எபிக் நம்பருக்கு, உங்களுடைய அட்ரஸ் இருக்கு, அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் serial number, part number, assembly இல்லை பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூஷனோட நேம் கொடுத்துருப்பாங்க, ஸ்டேட் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ப்ரீ பிரிண்டட் இன்ஃபர்மேஷன். சீரியல் நம்பருங்கிறது என்ன ஒன்றும் இல்லை, ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களுடைய சீரியல் நம்பர் என்ன, பார்ட் நம்பர் என்ன அப்படின்னா உங்களுடைய பூத் நம்பர் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அசம்பிளினா சட்டமன்ற தொகுதி என்ன, நாடாளுமன்ற தொகுதி என்ன அப்படிங்கிறது. அப்புறம் QR code கொடுத்துருப்பாங்க. ஓல்டு ஃபோட்டோ ப்ரீ பிரிண்டடாக முதலே இருக்கும். கடைசியாக 2005 ஜனவரியில் ஓட்டர் லிஸ்ட் வெளியிட்டாங்க, அதில் உங்களுடைய ஃபோட்டோ என்ன இருந்துச்சோ அதை கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தாங்களோ அது அப்டேட் ஆயிருக்கும். இப்போ நீங்கள் புதுசாக ஃபோட்டோ பண்ணணும், ஃபோட்டோ ஒட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோ ஒட்டி கொடுத்துடலாம். ஸோ அதுக்கு தான் இந்த இன்ஃபர்மேஷன். இது இந்த ஃபர்ஸ்ட் டேபிளுக்கான இன்ஃபர்மேஷன். ஹோப் இந்த ஃபர்ஸ்ட் டேபிளில் எந்த ஒரு கிளாரிட்டி நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஃபோட்டோ ஒட்டணும்னு நினச்சிங்கன்னா ஃபோட்டோ ஒட்டலாம், அவ்வளோதான். அடுத்தது செகண்ட் டேபிள் பார்த்துடலாம். செகண்ட் டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய basic information, date of birth கொடுக்க போகிறீங்க. நீங்கள் வந்து டேட்டு, மந்த்து, இயர் அந்த காம்பினேஷனில் கொடுத்துடலாம். அங்கேயே எழுதியிருப்பாங்க டேட்டு, மந்த்து, இயர், அதை அப்படியே ஃபில் பண்ணீங்கன்னா போதும். ஸோ ஆதாரில் இருக்கிறபடி டேட் ஆஃப் பர்த் கொடுக்காம உங்களுடைய 10th mark sheet, 12th mark ஷீட்டில் என்ன இருக்கோ அதுபடி கொடுத்தீங்க அப்படின்னா பின்னால் நீங்கள் ஆதார்லையுமே சேஞ்ச் பண்ணிட்டாலும் ஓட்டர் ஐடியில் மறுபடியும் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ ஆதாரில் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பேசிக்காக வந்து 10th 12th எடுத்து ப்ரூஃபாக கொடுத்து பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால் இப்போயே இந்த ஓட்டர் ஐடியில் நீங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறீங்க அப்படின்னா 10th and 12th mark ஷீட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை இங்கே கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஆதார் நம்பர் எழுதுறது ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. எழுதுறேன்னா எழுதலாம், எழுதாட்டியும் விட்டுறலாம். அடுத்தது மொபைல் நம்பர். இப்போ கரண்ட்டாக என்ன மொபைலை ஆக்டிவேட்டாக வச்சிருக்கிறீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுங்க.
அதுக்கப்புறம் ஃபாதர்ஸ் நேம், ஃபாதரோட ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா அதான் எபிக் நம்பர்னு சொல்கிறாங்க, அது இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதோட மதர்ஸ் நேம் கொடுங்க, மதரோட எபிக் நம்பர் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஸ்பௌஸ் நேம், ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா மனைவி பெயர், பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கணவர் பெயர், அதான் ஸ்பௌஸுங்கிறது. அந்த ஸ்பௌஸ் நேம் வந்து இருந்துச்சுன்னா கொடுங்க. நிறைய பேர்த்துக்கு வர டவுட் என்ன அப்படின்னா, நாங்கள் இங்கிலீஷில் பண்ணலாமா தமிழில் பண்ணலாமா அப்படின்னு. அதே மாதிரி இங்கிலீஷில் தான் பண்ணணும்னு கிடையாது, நீங்கள் தமிழ்லையும் பண்ணலாம். இந்த செகண்ட் டேபிள் வந்து கம்ப்ளீட்டாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம தேர்ட் டேபிளுக்கு போய்க்கலாம். ஸோ தேர்ட் டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா, தேர்ட் டேபிள் நீங்கள் எப்போ ஃபில் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா 2002 SIRல உங்கள் பேர் இருந்துச்சுன்னா ஃபில் பண்ணலாம். ஸோ இந்த டேபிளில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரல் நேம் இருக்குது, எபிக் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா கொடுக்கலாம், ரிலேட்டிவ் நேம் அப்பா பேருனா அப்பா பேர் கொடுத்துட்டு ரிலேஷன் டிக்கில் ஃபாதர்னு கொடுக்கணும். டிஸ்ட்ரிக்ட் என்ன, ஸ்டேட் என்ன, அசம்பிளி கான்ஸ்டியூஷன் ஏசினா அசம்பிளி கான்ஸ்டியூஷன் நேமு, ஏசியோட நம்பர், ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டியூஷனுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். பார்ட் நம்பருங்கிறது வந்து பூத்தோட நம்பர், அந்த பூத்தில் ஒரு ஓட்டர் லிஸ்ட் இருக்கும்ல, அதோட அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் நீங்கள் எத்தனாவதாக வர போறீங்க, ஒரு 700வது ஓட்டராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த 700ல தான் உங்கள் பேர் இருக்கும், உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இருக்குது, அதெல்லாமே இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ் தான் வந்து 700 அப்படின்னு எழுத போறீங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் எங்கே சர்ச் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த erols.tn.gov.in/electoral search அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போகலாம். ஸோ இதுக்கு டைரெக்டாக போகிறீங்கன்னா இந்த லிங்கை வந்து நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் போய் டைரெக்டாக சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்பிளாக வந்து voters.ece.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டாப் லெஃப்டில் பார்த்தீங்க அப்படின்னா fill enumeration form, search your name in the last SIRனு இருக்குது. இந்த ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம்ங்கிறது ஆன்லைன்லேயே நீங்கள் இஎஃப் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இதை பற்றின விரிவான வீடியோ வந்து நம்ம இதற்கு முந்தின வீடியோவில் போட்டிருக்கிறோம். ரெண்டு வீடியோ முன்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்லையே இந்த எனுமரேஷன் ஃபார்மை எப்படி ஆன்லைனில் ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம 2002 ஓட்டர் லிஸ்ட்டில் நம்மளுடைய பேர் இருக்கா இல்லையான்னு சர்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து search your name list இந்த லாஸ்ட் SIR அப்படின்னு இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பேஜுக்கு வரும். இங்கே வந்து நீங்கள் எந்த ஸ்டேட் அப்படிங்கிறத இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரியில் வந்து SIR நடந்துட்டு இருக்கிறனால எல்லா ஸ்டேட்டையுமே இங்கே வந்து அந்த 12 ஸ்டேட்டுமே வந்து அவங்க லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நம்மளுடைய ஸ்டேட்டான தமிழ்நாடை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிட்டு வியூன்னு கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து தமிழ்நாடோட எலெக்ஷன். இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா search by name, search by electoral roll. So 2002ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 197 தொகுதியில் வந்து உங்களுக்கு வந்து SIR நடத்தப்பட்டது. ஸோ அதோட லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு SIR வந்து 2005ல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 37 தொகுதியில் நடத்தினாங்க. ஸோ அதோட லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் 2002ல் வரீங்களா 2005ல் வரீங்களா அப்படிங்கிறத இங்கே செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சர்ச் பை நேம் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணணும், அதே மாதிரி உங்களுடைய தொகுதி செலக்ட் பண்ணணும். உங்கள் தொகுதியில் நீங்கள் எந்த பூத்து கீழே வரீங்க, 2002ல் எந்த பூத்து கீழே வந்தீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய பேரை டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேர் வந்து பார்ட் நம்பர், சீரியல் நம்பர், அசம்பிளியோட நேம் ப்ளஸ் அதோட அசம்பிளியோட சீரியல் நம்பர் முதற்கொண்டு எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வரும். ஸோ ஒருவேளை நான் வந்து எலக்ட்ரோ ரோல் படி போகணுங்க, எனக்கு வந்து இந்த நேம் படி வரல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து 2002 இருக்கிற ஓட்டர் லிஸ்ட் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா சர்ச் பை எலக்ட்ரோ ரோல் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்னு வந்து வருங்க. இதில் கடைசியில் வந்துக்குங்க, கீழே வந்தீங்க அப்படின்னா special intensive revision 2002, special intensive revision 2005ன்னு இருக்குது. நீங்கள் 2002 இருக்கிறீங்களா 2005 இருக்கிறீங்களான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா, ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்கு, அதே மாதிரி உங்களுடைய சட்டமன்ற தொகுதி, அதுக்கப்புறம் பாகம் எண். இங்கே என்ன அப்படின்னா உங்களுடைய பூத் நம்பரை வந்து செலக்ட் பண்ணி சமர்ப்பிப்புன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 2002 உங்கள் பூத்தில் இருந்த ஓட்டர் லிஸ்ட் வந்து டவுன்லோட் ஆகி வரும். ஸோ அதில் வந்து உங்களுடைய நேமை சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அது மூலம் நீங்கள் வந்து பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் எல்லாத்தையுமே அங்கிருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே அந்த நம்ம சொன்னோம்ல அந்த எனுமரேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணி, ஸோ இந்த எனுமரேஷன் ஃபார்மில் அந்த எலக்ட்ரோல் நேம் அங்கே அப்போ வந்து 2002 என்ன நேம் இருந்துச்சோ அதை கொடுங்க. ஏன்னா அந்த நேம் வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இருந்தாக்குது அதே நேமை கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே சர்ச் பண்ணுற டேட்டா பேஸில் சர்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எபிக் நம்பர் அவைலபிளாக இருந்துச்சுன்னா கொடுங்க, அது ஆப்ஷனல் தான். ஸோ ரிலேட்டிவ் நேம் அப்பா பேர் கொடுத்துக்குங்க, ரிலேஷன் டைப் ஃபாதர்னு கொடுத்துக்குங்க, டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, அசம்பிளி நேம் 2002 இல்லை 2005 எந்த SIR கீழே நீங்கள் வரீங்களோ அப்போ வந்து உங்களுடைய சட்டமன்ற தொகுதி என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. அப்போ அந்த சட்டமன்ற தொகுதியோட நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ 234 என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து எழுதுங்க. அதுக்கப்புறம் பார்ட் நம்பர், இது வந்து பார்ட் நம்பருங்கிறது வந்து உங்களுடைய பூத் நம்பர். அப்புறம் சீரியல் நம்பருங்கிறது அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களுடைய சீரியல் நம்பர் என்ன அப்படிங்கிறத ஃபில் பண்ணுறது. ஸோ ஹோப் இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தேர்ட் டேபிள் வந்து எதுக்காக வந்திருக்கும் அப்படின்னா உங்களுடைய பேர் 2002 லிஸ்ட்டில் வந்திருந்தா இந்த தேர்ட் டேபிளுக்கு வருவோம். ஒருவேளை 2002 எனக்கு அந்த டேபிள் அந்த 2002 எனக்கு ஓட்டு இல்லை, 2002க்கு அப்புறம் தான் எனக்கு ஓட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸில் யாருக்காச்சும் இருந்திருக்கலாம், அப்பாவுக்கு இருந்திருக்கலாம், அம்மாவுக்கு இருந்திருக்கலாம், இல்லை வந்து தாத்தா பாட்டிக்கு இருந்திருக்கலாம். ஸோ அந்த நிலைமையில நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டேபிள் 4ஐ ஃபில் பண்ணணும். ஸோ டேபிள் 4ஐ ஃபில் பண்ண போகிறீங்க அப்படின்னா டேபிள் 3 தேவையில்லை. அதே மாதிரி டேபிள் 3ஐ ஃபில் பண்ணிட்டீங்கன்னா டேபிள் 4 தேவையில்லை. ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. டேபிள் 4ஐ ஃபில் பண்ணுற போகிறீங்க அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ண வர வேண்டும். உங்களுடைய பேர், எபிக் நம்பர் இருந்துச்சுன்னா கொடுங்க. ரிலேட்டிவ் நேம், இப்போ அப்பாவோட எபிக் நம்பர் இருக்குது, அப்பா வந்து 2002 லிஸ்ட்டில் இருக்காரு அப்படின்னா 2002 லிஸ்ட்டில் அப்பாவோட பேர் என்ன இருந்துச்சு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட அங்கே இருந்தாலும் கூட நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோடயே அப்படியே எழுதுங்க. அந்த பேர் எழுதிட்டு ரிலேஷன் டைப், அப்பானா ஃபாதர், மதரோட பேர் இருந்துச்சு அப்படின்னா மதர்னு எழுதுங்க. இல்லை ரெண்டு பேர்த்து பேரும் இல்லை கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதரோட இருந்துச்சுன்னா அவங்க பேர் எழுதி அவங்களுடைய ரிலேஷன் டைப் கிராண்ட் ஃபாதரா கிராண்ட் மதரான்னு எழுதிட்டு டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு, அசம்பிளி நேம். நான் முதலே சொன்ன மாதிரி அப்போ என்ன தொகுதியில் இருந்தீங்களோ அந்த தொகுதி எழுதலாம். அந்த அசம்பிளி நேமுக்கு ஒரு நம்பர் இருக்குது, அதை எழுதிக்கங்க. பார்ட் நம்பருங்கிறது வந்து அந்தோட பூத்தோட நம்பர், சீரியல் நம்பருங்கிறது அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களுடைய சீரியல் நம்பர் என்ன அப்படிங்கிறத எழுத போகிறீங்க. ஸோ இவ்வளோ தான். இந்த லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி இதை எழுதுறது வந்து ரொம்ப ஈஸி தான். 1 2 3 4 இந்த 4 டேபிளில் வந்து ஃபஸ்ட்டு டேபிளும் செகண்ட் டேபிளும் வந்து ரொம்ப கம்பல்சரி. ஃபஸ்ட்டு டேபிளில் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது எதுவுமே கிடையாது. முடிஞ்சால் ஒரு ஃபோட்டோ ஒட்டலாம், தேவையில்லை எனக்கு இருக்கிற ஃபோட்டோவே நல்லா இருக்குது அப்படின்னு நினைங்கன்னா ஃபஸ்ட்டு டேபிள் எதுவுமே தொட வேண்டியதில்லை. செகண்ட் டேபிள் போகிறீங்க அப்படின்னா செகண்ட் டேபிள் எல்லாத்துக்குமே compulsory. Third table, fourth table வந்து நீங்கள் 2002 உங்களுக்கு ஓட்டு இருந்துச்சுன்னா தேர்ட் டேபிள் மட்டும் ஃபில் பண்ணுங்கள். 2002 உங்களுக்கு ஓட்டு இல்லை, ஆனால் வந்து எங்கள் பேரண்ட்ஸ்க்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோர்த் டேபிள் மட்டும் ஃபில் பண்ணலாம். 2002 யாருக்குமே ஓட்டு இல்லை சார், எங்கள் அப்பாவுக்கு இல்லை, எங்கள் அம்மாவுக்கு இல்லை, எனக்கு இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா third table fourth table fill பண்ணாதீங்க. ஃபில் பண்ணாமல் கீழே சைன் போட்டு கொடுத்துருங்க. ஸோ எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே சைன் மட்டும் கொடுக்குறது மாதிரி இருக்கும். ஸோ இதில் 2 ஃபார்ம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 2 ஃபார்மையும் அவங்க கொடுப்பீங்க. ஒரு ஃபார்ம் சீல் வச்சு அவங்க கொடுப்பாங்க, அதாவது அக்னாலஜ்மெண்ட்டாக சீல் வச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை தெளிவுபடுத்திக்கலாம். ஸோ அந்த எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஎல்ஓ பேர் வந்து அந்த எனுமரேஷன் ஃபார்மோட டாப்பில் கொடுத்துருப்பாங்க. Name and contact number of BLO அப்படின்னு அவங்க டைப் பண்ணியிருப்பாங்க, பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய பேர் கொடுத்து ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா அவங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணுங்க. ஹோப் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் ஒரு வாட்ஸ்அப் சேனலும் வச்சுருக்கோம். அப்பப்போ தகவல் வர்றதெல்லாமே அந்த வாட்ஸ்அப் சேனலில் ஷேர் பண்ணுறோம். அதனால் வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம சேனலோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜாயின் பட்டனை கொடுத்து உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் கொடுத்து நம்ம சேனலுக்கு உதவலாம். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.